لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருளால் 11வது இரவின் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹு தஆலா அவனுடைய அளவில்லாத அருளை பொழிவானாக. நம்முடைய சிரமங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், இன்னபிற பிரச்சனைகள், கவலைகள் யாவற்றையும் அல்லாஹு தஆலா இந்த இரவின் பரக்கத்தினாலும் இந்த ரமதானின் பரக்கத்தினாலும் அல்லாஹு தஆலா நீக்கி அருள்வானாக. நாம் சந்திக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் நமக்கு வெற்றியானதாக ஆக்கி தருவானாக. நம்முடைய மனைவி மக்களில் அல்லாஹு தஆலா பரக்கத்தை அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹு தஆலா தன் திருமறையில் பேசுகிறான். அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹு தஆலா யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகிறான் ஏராளமாக. யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை சுருக்கி விடுகிறான். நாடக்கூடியவர்களுக்கு நிறைய வழங்குகிறான். அதே போல பிரியப்படுபவர்களுக்கு அல்லாஹ் குறைத்தும் விடுகிறான். அவர்கள் இந்த உலக வாழ்வு மூலமாக மகிழ்கிறார்கள், சந்தோஷம் கொள்கிறார்கள். உஃபரிஹு பில் ஹயாத்தி துன்யா. அதே போல உமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா மதா. இந்த உலக வாழ்வு மறுமை வாழ்வை ஒப்பு நோக்கி பார்க்கும் பொழுது மிக சொற்பமானது, அற்பமானது என்று அல்லாஹ் பேசுகிற இந்த ஆயத் இன்று ஓதப்பட்டது. நல்லோர்களே, அல்லாஹு தஆலா யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நிறைய கொடுக்கிறான். அதே போல யாருக்கு குறையா கொடுக்கிறோனோ நாடுறானோ அவர்களுக்கு குறைவாக கொடுக்கிறான். பொதுவாக மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு விஷயம் இருக்கிறது. யார் கோடீஸ்வரர்களாக, செல்வந்தர்களாக, தனவந்தர்களாக, அதே போல மாடா மாளிகை கட்டி வசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ் எங்கள் மீது பார்வையை திறந்து பார்த்திருக்கிறான் என்று எண்ணுவதும், அதே போல யாருக்கெல்லாம் அல்லாஹ் சரியாக கொடுக்கவில்லையோ, வளங்களை தரவில்லையோ, மிஸ்கீன்களாக வாழ வைத்திருக்கிறானோ, சிரமத்தோடு வாழ வைத்திருக்கிறானோ அவர்களின் பாலெல்லாம் அல்லாஹு தஆலா அவனுடைய அருட்கண்ணை திறந்து பார்க்கவில்லை என்றும் சொல்லுகிற ஒரு நிலை இருக்கிறது. பாத்தியா, நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா, உன் நீயத்துக்கு தாண்டா நீ இப்படி இருக்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறேன் பார், நான் எவ்வளவு பெரிய வீடு கட்டி வசிக்கிறேன் பார், நான் எவ்வளவு சந்தோஷமாக எவ்வளவு காசு பணத்தோட வாழ்றேன் பாத்தியா, ஆனா நீ என்ன டெய்லி கஷ்டப்படுற, டெய்லி சிரமப்படுற என்று ஒரு சொல்லுகிற ஒரு நிலை என்பது மனிதர்களுக்கு மத்தியில் அது இருக்கிறது. மட்டுமல்ல, காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் ஏராளமாக கொடுத்திருக்கிறான்.
வட்டி மூசாக்களுக்கு ஏராளமாக கொடுத்திருக்கிறான். மாடா மாளிகைக்கும் கோடிகளுக்கும் அவர்களிடம் பஞ்சமே இல்லையே. எங்கு திரும்பினாலும் சென்னையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிரம்மாண்டமாக அவர்களது பில்டிங்குகள் எல்லாம் எழும்பி நிற்கிறது. பார்க்கிறோமா இல்லையா? டக்குன்னு ஒரு இடம் வாங்குறாங்க, பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுறாங்க, அவர்களுக்கு மட்டும்தான் இடம் சொல்லி போர்டு போட்டுறாங்க. அப்ப கணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப அவர்களின் பக்கம் அல்லாஹ் கண்ணை திரும்பி பார்த்திருக்கிறான், தன்னுடைய அருளை சொரிந்திருக்கிறான் என்பது பொருளா? இல்லை. ஆனால் அவர்கள் அப்படி எண்ணுவர். யார் அப்படி மாடா மாளிகைக்கு சொந்தக்காரர்களாக, கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக, பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்படி எண்ணுவார்கள், இறைவன் எங்கு சமீபம் தான் இருக்கிறான், எங்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறான், எங்கள் பக்கம் தான் திரும்பி பார்த்திருக்கிறான், உங்களெல்லாம் பிச்சைக்காரர்களாக மிஸ்கின்களாக அல்லாஹ் வைத்திருப்பது உங்களை அல்லாஹ் பிரியப்படவில்லை என்று சொல்லுகிற எண்ணுகிற மனோநிலை முஸ்லிம்களில் சிலருக்கு இருந்தாலும் மாற்றார்களுக்கு, இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு, இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, அல்லது அல்லாவை விட்டுவிட்டு வேறொன்றை வணங்கக்கூடிய சமூகத்துக்கு அது நிறையவே அல்லாஹ் வச்சிருக்கிறான். இதை ஏன் அவங்க அப்படி எண்றாங்க அப்படின்னா, முஃமின்களுக்கு அல்லாஹ் மரணத்திற்கு பிறகு கொடுக்கும் அந்த நியமத்தை அவர்கள் புரியாததன் விளைவு. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, மூமின்கள், முஸ்லிம்கள், இறைவனை நம்பி வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு அல்லாஹு தாலா கபரில் கொடுக்கிற ஒரு சந்தோஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஃமின்களுக்கு கபரே சொர்க்கமாக இருக்குமா. அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக. ரௌதத்துன் மின் ரியாதில் ஜன்னா, கபர் என்பது மூமின்களுக்கு சுவன பூஞ்சோலையாக இருக்கும் என்று சொன்னார்கள். கபர் என்பது ஒரு மனிதன் கடற்கரையின் ஓரமாக நின்று அவன் பார்த்தால் அவனுடைய பார்வை எவ்வளவு தூரம் எட்டுமோ, எவ்வளவு தூரம் எட்டும், இந்த கடலும் வானும் ஒன்றாக சேரக்கூடிய அளவுக்கு இவனுடைய பார்வை எட்டும். கடற்கரையில் நின்று பார்த்தா இந்த வானமும் கடலும் அப்படியே ஒண்ணு சேர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சுவனமாகிறது, கபராகிறது மூமின்களுக்கு விசாலமாகிவிடும். அவன் மூமின் என்று உறுதியான உடனேயே அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உள்ள ஜன்னல்கள் எல்லாம் திறந்து விட்டுருவான். சொர்க்கத்திலிருந்து அனைத்தும் வந்து கொண்டே இருக்கான, சொர்க்கத்துக்கு போகலை இன்னும். ஆனா அதே போன்ற ஒரு இன்பத்தை அவர் கபரில் அனுபவித்துக் கொண்டிருப்பார். அதே போல மறுமையில் பார்த்தால் அங்கிருக்கக்கூடிய ஏராளமான அமளி துமளிகளிலிருந்து அந்த மனிதன் பாதுகாக்கப்படுவான். அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை தாண்டி செல்வது, ஜும்மால கூட சொல்லியிருக்கிறோம். சிராத்துல் முஸ்தகீம் பாலம்ங்கிறது ராம்கோ சிமெண்டால கட்டப்பட்டது கிடையாது, அது முடியை விட மெல்லியதாக இருக்குமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாள் முனையை விட கூர்மையானதாக, முடியை விட மெல்லியதாக அது எப்படி அமைய பெற்றிருக்கும்? அங்கு அப்படித்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதில் செல்லக்கூடிய அது எதன் மீது அமைய பெற்றிருக்குதுன்னு சொன்னா அது நரகத்தின் மீது அமைக்கப்பட்ட ஒரு பாலம்.
மோமின்கள் யாருமே, சுவனம் செல்லக்கூடிய யாருமே நரகத்தை தாண்டாமல் செல்ல முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப எப்படி அப்படின்னா, இந்த நரகத்தின் மீது அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லப்படுகிற இந்த பாலம், இந்த பாலத்தை மோமின்கள் கடந்து பிறகு சுவனம் செல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் அந்த பாலத்தில் கால் வைத்த உடனேயே அந்த பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நரக நெருப்பு அணைந்து விடுகிற ஒரு நிலையை அடையுமா. அப்ப அந்த நரக நெருப்பு சொல்லுமா, மோமினே, உன் பிரகாசத்தால் நான் அணைந்து போவேன் போல் தெரிகிறது, நீ வேகமாக கடந்து செல். கால் வச்ச உடனே அந்த பக்கம் போயிடுவார். சில பேர் கொஞ்சம் வேகமா ஓடி போயிடுவாங்க, சில பேர் இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடுவாங்க, சில பேர் நடந்து நடந்து செல்வார்கள், சிலர் மெதுவாக செல்வார்கள், அந்த பக்கம் போய் சேர்ந்துருவாங்க, சிலர் தவழ்ந்து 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 செல்வார்கள், அந்த பக்கம் போய் சேர்ந்துருவாங்க, சிலர் அப்படி தவழ்ந்து வரும்பொழுது நழுவி கீழே விழுந்து விடுவார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். அல்லாஹ் தீர்ப்பளிப்பான், இவர்களெல்லாம் சொர்க்கவாதி, இவர்களெல்லாம் நரகவாதி என்று. சொர்க்கவாதிகளின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. அப்போ மாற்று மத அந்த சகோதரர்கள், அந்த அன்பர்கள், நண்பர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்கள் மாடா மாளிகை கட்டி கொண்டே செல்கிறோம், எங்களுக்கு தான் ஏராளமான செல்வம், உங்க அல்லாவே எங்க பக்கம் தான் திரும்பி இருக்கிறான், உங்க இறைவன் கொடுக்கக்கூடிய அருளை எங்கள் பக்கம் தான் திரும்பி இருக்கிறது என்று அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், மோமினுக்கு கபர்ல நடக்கக்கூடிய சந்தோஷம் அவனுக்கு தெரியாது, சொன்னாலும் புரியாது. மறுமையில் மோமின்களுக்கு அல்லாஹு தஆலா தயாரித்து வைத்திருக்கும் ஏராளமான அருள் வளம் அவனுக்கு தெரியாது என்ற காரணத்தால் அவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈமான் கொண்டவர்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கவனிக்கும் பொழுது இந்த உலகத்தில் அல்லாஹ் ஈமான்தாரிகளுக்கு கொடுத்திருப்பது ஒன்றுமே இல்லை என்று சொல்வார்கள். உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுக்காம இல்லை. அல்லாஹு தாலாவினுடைய ரஹ்மத்தான பார்வை நம் மீது இருக்க போய் தான் நம்ம பேசுறோம், சாப்பிட்றோம். அது செல்வம் கூடுதலா குறைவா என்பது வேற விஷயம். ஒரு மனிதன் தண்ணீரை குடித்து நிம்மதியாக சிறுநீர் செல்கிறான் பார்த்தீர்களா? இது எவ்வளவு பெரிய ஞாபகத்தை தெரியுமா? தண்ணியை குடிக்கிறான், தாகத்துக்கு குடிக்கிறான், தாகத்துக்கு குடித்த தண்ணீர் அதே அளவு வெளியே வரணும். ஆனா வெளியே வராம எத்தனை பேர் சிரமப்படுறான்னு தெரியுமா? ஆனால் அல்லாஹு தஆலா அவர்களை விட்டும் நம்மை பாதுகாத்து நமக்கு ஷிஃபாவான ஒரு உடலை தந்திருப்பதும், நன்றாக நடமாடுவதும், சாப்பிடுவதும், குடிப்பதும், நிம்மதியாக தூங்குவதும். மாடா மாளிகையில் படுத்திருப்பார், தூக்கம் வராது. ஒருவன் மாட்டுத் தொழுவத்தில் படுத்து அப்படி தூங்கிக் கொண்டிருப்பார். கோட்டை கொத்தளத்தில் படுத்திருப்பார், தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும். ஆனால் மாட்டு கொட்டகையில் அவர் படுத்துக் கொண்டிருப்பார், நிம்மதியா தூங்குவார்.
நாம தான் அது இதுன்னு சொல்லி வெளியே போகும்போது முகத்துல முகமூடிய போடுவோம், அதை செய்வோம் இதை செய்வோம். ஆனால் எத்தனையோ மக்கள் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் புழுதியில் வேலை செய்கிறார்கள், மூட்டை முடிச்சுக்களை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு வந்தது என்ன வியாதி? எந்த வியாதியும் இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது இதுவெல்லாம் இறைவன் நாடுவதால் வரக்கூடியது. அதனால் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. அல்ல நாடாதானே நோய் வரும், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது. சரதாலசன் சொன்னாங்க, சாப்பிட்றதே நீ அளவுக்கு மீறி சாப்பிட்டாலே உன் உடலுக்கு வியாதி வந்துவிடும் என்றார்கள். நோய் எங்கிருந்து வருது? நாம இழுத்துக் கொள்வதுதான். அல்லாஹ் நோயை கொடுக்க வேண்டும் என்று பிரியப்படுவதில்லை. ஆனாலும் ஒருவர் நோயில் இருக்கிறார் என்றால் அவர் ரஹ்மத்தில் இருக்கிறாருங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோயை தரணும்னு அல்லாஹ் பிரியப்படுறதில்லை. அப்படியே நோய் வந்துருச்சு, அவர் மூலமா தான் வருது. ஏன்? சாப்பாடு சரியில்லை, வெளியே இருந்து உள்ள போகக்கூடிய ஃபுட்டு சரியில்லை. நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டு நிறைய இருக்குது அங்கங்க பார்க்குறோம். அதே போல் அது என்னது, நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு, அந்த ஃபுட்டு இந்த ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்காரங்க யாரும் இருந்தால் கோச்சிக்காதீங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சொல்லி அது என்னமோ போட்டு கிண்டி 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 அது நம்மளும் வாங்கி சாப்பிட தான் செய்கிறோம், இல்லைன்னு இல்லை. ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு ருசிக்கு என்னைக்காவது 2 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி சாப்பிட வேண்டியது, டெய்லி வாங்கி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அதனால் எவ்வளோ பெரிய ஆபத்து. இந்த உடலும் இந்த உடலில் உள்ள உறுப்பும் இந்த உயிரும் அமானிதம், இது நமக்கு சொந்தம் இல்லை. அப்ப அல்லாஹ் கொடுத்த மாதிரி கொண்டு போய் ஒப்படைக்கணும். அப்ப அந்த உறுப்புகளை பாதுகாக்கணும்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 4ல ஒரு பங்கு, வயிற்றை 4ஆக ஆக்கி ஒரு பங்கு சாப்பிடுங்கன்னா. அப்ப இது போன்று 4 இட்லி சாப்பிட்டா ஒரு இட்லி தான் சாப்பிடணும். இல்லை நான் 12 இட்லி சாப்பிடுவேன் அப்படின்னா 4ல 1 4 சாப்பிடுவேன். அப்ப அந்த மாதிரி 4ல் ஒன்றைத்தான் 4ல் ஒரு பங்கு சாப்பிடணும். ஓரளவு தண்ணீர், ஓரளவு சுவாசிக்க ஒரு இடம் காலியாக இருக்கணும். அப்ப இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னா நோய் நம்மை கண்டு பயப்படும். ஆனா பெரும்பாலான மக்கள் அதை பின்பற்றுவது கிடையாது. அதனால் ஏராளமான வியாதிகள் உடலில் தொற்றிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவருக்கு அல்லாஹ் வியாதியை கொடுப்பதும் கூட அவரிடம் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களை அழிப்பதற்கு தான் அல்லாஹ் தர்றான். அதனால நோய் வேணும்னு சொல்லி துவா செய்யக்கூடாது, அது பெரிய தப்பு. சௌகரியமா இருக்கணும் தான் துவா செய்யணுமே தவிர எனக்கு நோயை கொடுத்துட்டு நான் படுத்துக்கிறேன் அப்படின்லாம் துவா செய்யக்கூடாது. ஒருவர் நோயில் இருந்தால் அவர் அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் இருக்கிறார். அவரை நோய் நலன் விசாரிக்க சென்றால் 70,000 மலக்குமார்கள் நோய் நலன் விசாரிப்பவருக்காக துவா செய்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், நோயாளியின் துவா அங்கீகரிக்கப்படும். அதனால் நோயாளியை நீங்கள் நோய் நலன் விசாரிக்க சென்றால் எனக்காக நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லணுமா? ஏன்னா அந்த நோயாளி கை உயர்த்தி துவா செய்தால் அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான்.
கைருங்க, நான் சொல்ல வருகிற தகவல் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த மூன்று விஷயங்கள் சொல்லப்படுகிறது. சொன்னா நேரம் ஆயிரும், இருந்தாலும் சுருக்கமாக சொல்றேன். வாழ்வாதாரத்தை பெறக்கூடியவர்கள் மூன்று பேர். அந்த மூன்று பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று தாராளமாக வழங்கப்பட்டிருப்பவர். அல்லாஹ் நிறைய கொடுத்திருப்பான், எக்கச்சக்கமாக கொடுத்திருப்பான். அவருக்கே கணக்கு தெரியாது அவர் சொத்து பத்து எங்க இருக்குதுன்னு சொல்லி. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். அதாவது அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு கணக்கு வழக்கின்றி கொடுத்துருவான், கணக்கே வைக்க முடியாது, அந்த மாதிரி கொடுத்திருப்பான். இன்னொரு சாரார் யார் அப்படின்னா அளவோடு வழங்கப்பட்டிருப்பார்கள், அல்லாஹ் அளவோடு தான் கொடுத்திருப்பான். இன்னொரு சாரார் யாருன்னா சிரமப்பட்டு சம்பாதிக்கக்கூடியவர். இப்ப இந்த மூன்று கூட்டத்தில் நாம் எதில் இருக்கிறோம் என்பதை அவரவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும். அப்ப இந்த மூன்று கூட்டத்தினருக்கு என்ன கடமைங்கிறது சொல்லப்படுகிறது. தாராளமாக வழங்கப்பட்டிருப்பவர் அல்லாஹ் எந்தெந்த வழிகளில் செலவு செய்ய சொன்னானோ எல்லா ஹலாலான வழிகளிலும் செலவு செய்ய வேண்டும். உறவினர்கள் ஏழையாக இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை தூக்கி விடுவது, ஜகாத்தை சரியாக கொடுப்பது, மஸ்ஜிதுக்கு வந்து கேட்டால் கொடுப்பது. ஏன்னா அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கிறான், கணக்கு வழக்கு இல்லாம. மௌத்தாகும் போது அத்தனையும் கபருக்கு கொண்டு போக முடியாது. அப்போ அவர்களுக்கு என்ன பொறுப்புன்னா, அல்லாஹ் யாருக்கெல்லாம் கொடுக்க சொன்னானோ அதெல்லாம் தாராளமாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவர் கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அந்த செல்வம் பெருகிக்கிட்டே இருக்குமா. செல்வராசன் சொல்றாங்க, அவருக்கே சொத்து பத்து கணக்கு வைக்க முடியல, இவர் இந்த பக்கம் அல்லாவின் பாதையில் கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த செல்வம் இரட்டிப்பாக பன்மடங்காக பெருகி கொண்டே இருக்குமா, அதனால குறைவு ஏற்படாது. இது இவருடைய கடமை. இரண்டாவது, அளவாக வழங்கப்பட்டிருப்பவர் யார் என்று சொன்னால், அவர் எப்படி செலவு செய்யணும்னு சொன்னா, தனக்கு போக மீதமுள்ளது தர்மம் செய்யணும். தனக்கு போக, தனக்கு இருக்கிறது தூக்கி கொடுத்துடக்கூடாது. அது சஹாபாக்களின் பண்பு. அப்போ தனக்கு போக மீதம் உள்ளதை கொடுப்பது. மூன்றாவது, சிரமப்பட்டு வாழ்வாதாரம் பெறுவார். தினந்தோறும் வேலைக்கு போனா சாப்பிடலாம், இல்லைன்னா இல்லை. அவர் சிரமப்பட்டு பணம் ஈட்டக்கூடியவர், பொருள் ஈட்டக்கூடியவர், அவருக்கு வாழ்க்கையில் பொறுமை அவசியம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த மூன்று விதமான மக்களும் துனியாவில் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, முஃமின்கள் என்ன விளங்கணும் அப்படின்னு சொன்னா, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, செல்வந்த நிலையாக இருந்தாலும் சரி, அதை விட மேலாக கோடீஸ்வர நிலையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடுறதுதான் கிடைக்கும். அல்லாஹ் நாடுவதுதான் கிடைக்கும். யாரை நாடுகிறான் அவர்களுக்கு கொடுப்பான். யாருக்கு எப்போ நாடுவான் அப்படின்னு சொல்லி தெரியும். எல்லாருக்கும் கொடுப்பான் தான், எல்லாருக்கும் கொடுப்பான், இன்னும் கூடுதல் குறைவாக கொடுப்பான் என்ற ஒரு சிந்தனை வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. என்ன, ரிசுக் வழங்குவதை அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான். ரிசுக்குன்னு சொன்னா இன்னைக்கு நாம சாப்பாட்டுக்கு சொல்றதுன்னு நினைக்கிறோம். அது மட்டும் அல்ல, நல்ல மனைவியும் ரிசுக்கு தான். நல்ல காய்கறி வாங்கிட்டு வரோம், அதுவும் ரிசுக்கு தான். காய்கறி கடையில போய் அந்த ஓசியில கொடுப்பாங்க கருவேப்பிலை கொத்தமல்லி கீரை, அதுவும் ரிசுக்கு தான்.
மனிதனுக்கு தேவைப்படுகிற எல்லாமே ரிசுக்கு. வெறுமனே சாப்பாடு மட்டுமல்ல, மனிதன் பொருள் ஈட்டுவதும் ரிசுக்கு தான். அப்ப இந்த ரிசுக்கு என்பதை அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு கொடுப்பான். அதே போல அவர் எங்கிருந்தாலும் சரி கொண்டு போய் சேர்த்து விடுவான். ஒரு எறும்பு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் சொல்லப்படுகிறது, ஒரு எறும்பு என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னா வாயில் ஒரே ஒரு கோதுமை மணியோடு கடற்கரையை நோக்கி சென்றதாம். அப்படியே கடற்கரையை நோக்கி அப்படியே ஊர்ந்து போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வையில் பட்டுருச்சு அந்த எறும்பு. அப்படியே பார்க்குறாங்க, அது அப்படியே போகுது, அப்படியே போகுது, அப்படியே அங்க போய் நிற்கிது ஓரமா. கடலில் இருந்து ஒரு பெரிய ஆமை ஒன்று வந்தது. அந்த ஆமை எறும்புக்கு அருகே வந்தவுடன் வாயை பிளந்தவுடன் இந்த எறும்பாகிறது ஆமையின் வாய்க்குள் போய் அமர்ந்து கொண்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது அப்படியே முழுங்கிருச்சு, கடலுக்குள்ள போயிடுச்சு, ஆழமான பகுதிக்கு சென்றது. சென்று கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் அதே ஆமை வெளியே வந்தது, கரைக்கு வந்தது, வாயை பிளந்தது, வாயில் உள்ள எறும்பு வெளியே வந்தது. செல்லும் பொழுது ஒரு கோதுமை மணியோடு எறும்பு சென்றது. வரும் பொழுது எந்த கோதுமையும் இல்லாமல் அந்த எறும்பு வெளியே வந்துச்சு. அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லா மிருகங்களிடத்திலும் பேசுவார்கள், எல்லா உயிர்களிடத்திலும் பேசுவார்கள். அப்ப எறும்புட்ட கேட்டாங்களா, போகும்போது ஒரு கோதுமை மணியோட போனேன், அதுவும் ஆமையின் வாய்க்குள் நுழைந்து சென்றாய், எங்கு சென்றாய், எதை கொண்டு சென்றாய், யாருக்கு எதை கொண்டு போய் கொடுத்து விட்டு வருகிறாய்? ஆழமான கடலுக்குள் ஒரு பாறை இருக்கிறது நபி அவர்களே, அந்த பாறைக்குள் ஒரு சிறிய புழு ஒன்று இருக்கிறது. அந்த புழுவுக்கு ரிசுக்கு தேவைப்பட்டது, உணவு தேவைப்பட்டது. அல்லாஹ் என்னிடத்தில் சொன்னான், எனவே நான் அதை சுமந்து சென்றேன். அந்த ஆமை வந்தது பார்த்தீர்களா? ஆமைக்கு உத்தரவிட்டிருந்தான், ஒரு எறும்பு ஒரு கோதுமை மணியை கொண்டு வரும், அதை விழுங்கி குறிப்பிட்ட அந்த உயிரினத்தின் அருகே கொண்டு செல் என்று அதற்கு உத்தரவிட்டிருந்தான். அது என்னை அங்கு கொண்டு போய் சேர்த்தது. அந்த பாறைக்குள் இருக்கக்கூடிய அந்த புழுவுக்கு நான் அதை கொடுத்து விட்டு வந்தேன். இதெல்லாம் எப்படி ஆகிறது சாத்தியமா? நல்ல கதை சொல்றீங்களா கேட்கக்கூடாது. இது சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்தது. ஏன்னா அவங்க வந்து அவர்களுக்கு எல்லாமே கேட்கும், எல்லாமே பேசும், ஜின்களும் கட்டுப்படும், இன்ன பிற உயிரினங்களும் என்ன செய்கிறது அப்படிங்கிறது தெரியும். எல்லாம் குர்ஆன்ல பேசுறானா இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஃபதபஸ்ஸம லாஹிகன் மின் கௌலிஹா, அந்த எறும்பு பேசியதை கேட்டு சுலைமான் சிரித்தார் அப்படின்னு நல்லா பேசுறான். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அந்த புழுவுக்கு கொண்டு போய் கொடுத்தியே, அந்த புழு என்ன சொன்னுச்சு? அந்த புழு இப்படி சொன்னது, யா அல்லாஹ், இவ்வளவு பெரிய கடலின் ஆழத்தில், இவ்வளவு பெரிய பாறைகளுக்கு இடுக்கில், இருட்டில் இருக்கும் எனக்கு நீ ரிசுக்கு வழங்கும் நாயனாகிய நீ உன்னை வணங்கி வழிபடுகிற முஃமின்களுக்கும் நீ தவறாத ரிசுக்கு வழங்கு என்று அது சொல்லியது அப்படின்னு சொன்னது.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், ரிஸ்க் வழங்குறது அல்லாஹ் தன் பக்கம் வச்சிருக்கான். அதனால அவருக்கு கூடுதல் இவருக்கு குறைவு அந்த சிந்தனையே நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் பிரியப்பட்டா கொடுத்துட்டான், அவ்வளவுதான். என் கூட தான் படித்தான், என் கூட தான் எல்லாம் செஞ்சான், அவனும் நானும் ஒரே கிளாஸில் தான் படித்தோம், ஆனால் அவனும் நானும் ஒரே டிகிரி தான் வாங்கணும், ஆனால் அவன் மலேசியாவில் போய் பெரிய மேனேஜர் ஆகிட்டான், இன்றைக்கி நான் சைக்கிள் கடையில் வேலை செய்கிறேன் அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏற்றத்தாழ்வுகள் ஏன் வந்துச்சு? ரெண்டு பேருடைய டிகிரியும் ஒன்று தான், ரெண்டு பேர் படித்ததும் ஒன்று தான். ஆனால் இவர் சைக்கிள் கடையில் வேலை செய்கிறார், அவர் மலேசியாவில் பெரிய அதிகாரியாக இருக்கிறார் அப்படின்னா இது அவர் படித்ததன் மூலமாக கிடைத்தது என்பது வெளிப்படையாக தெரியக்கூடியது. அல்லாஹ் பிரியப்படுகிற, அல்லாஹ் நாடுகிற நபர்களுக்கு சில பொறுப்புகளை கொடுப்பான், அது கூடுதலோ குறைவோ இதுவெல்லாம் இறைவனுடைய நாட்டத்தில் உள்ளது அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா எதை பார்த்து நமக்கு பொறாமை ஏற்படாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.